போதகர் மோகன் சி லாசரஸ் இப்பதான் ஒரு உண்மையை பேசியிருக்கிறாரு. அவங்க பக்தர்களுக்கு அருமையான ஒரு கருத்தை எடுத்துரைத்திருக்கிறாரு. திமுக அரசு மக்களுக்கு துரோகம் விளைவிக்கிறது. சாராய கடைகளை திறந்து வைத்து கொண்டு இ- தமிழ்நாட்டில் இளம் விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று அனாதை குழந்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அழகா இப்பதான் பேசியிருக்கிறாரு.
கடந்த நான்கு வருஷத்துல தமிழ்நாட்டில விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு கணக்கெடுப்பு, விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் என்று கேட்டால் குடித்து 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 ஆண்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க. அதனால பெண்கள் விதவைகள் ஆகுறாங்க.
ஒரு மதமோ அந்த மத தலைவரோ அரசியல் பேசணும். வெறும் போதைய போதனை மட்டும் பண்ணிட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு பேசுறதில்ல. கொஞ்சம் அரசியலும் அந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்க வேண்டியது, தெலுங்கன் தமிழனை குடிகாரனாக்கி நாட்டை சீரழிக்கிறான்.